இந்தா காலையில் என்னைய பார்த்துட்டு போவேன்.
உடம்பு சார் முடியல, செய்வன கோளாறு இருக்குன்னு பாருங்க.
பௌர்ணமியில் வந்து மாற்றி தரேன். அது வரை பொறுமையாக இருக்கணும். பக்கத்தில் வாங்க. பௌர்ணமி வரை பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருங்க. காலையில் என்னைய பாருங்கள், சரியாயிரும். கருப்பசாமிக்கு உனக்கு தேனியா புழுனிப்பேல மகாசக்தி. தேனியில் எந்த இடம்டா தம்பி?
அம்மாபட்டி தேன்பாடு அண்ணாச்சி அம்மா
அம்மா அணைஞ்ச அனஞ்சி அம்மா அனஞ்சி.
அண்ணாச்சி அம்மாபட்டி.
எஸ், கால் வந்துட்டு வாங்க. தந்துந்தா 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 தந்துந்தா. வாராகி கௌமாரி. என்ன இப்படி வார்த்தை வருது உங்களுக்கு? உண்டா?
இந்த அம்மா பக்கம்
கால் வந்துட்டு வா. வாடா. உருகி உருகி பாடி வந்தேன். என்னடா வேணும் தம்பி?
தம்பிக்கு கல்யாணம்.
உன் தம்பிக்கு உருகி உருகி பாடி வந்தேன்கிற பாட்டு சூலமங்கல சகோதரிகள் முருகப்பெருமானை பற்றி பாடிய பாட்டு. உன் தம்பி இருதார யோகம் உடையவன், புரியுதா? ஏற்கனவே கல்யாணத்துக்கு நிகராக ஒரு வாழ்க்கையில் ஒரு பழக்க வழக்கம் ஏற்பட்டு அவன் மனம் குழப்பமடைந்த பின்புதான் திருமண வாழ்வை அனுபவிப்பான். அதனால் அவனுடைய மனதை நான் பார்த்தேன். அவனுக்கு நிலையான ஒரு திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? தை மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாருங்கள், ஜெயிச்சிடுவீங்க. இந்தா வெற்றி உண்டு.
சொத்து சம்மந்தமான பிரச்சனை.
பௌர்ணமிக்கு அதை அடிச்சு தரேன்.
ஆ சரி ஆ சரி.
என்ன? ஆ, போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. கோயமுத்தூர் முத்தான தமிழ் வந்து குதிக்கின்றது.
கோயமுத்தூர் வாங்க, கோயமுத்தூர்.
கருப்பசாமி, என் மனைவியை காப்பாத்திட்டிய. கால் வந்துட்டு வாப்பா. உருகாத மனமேதும் தோணவில்லையே முருகா. உன் மனைவி எந்திரிச்சு நடக்க முடியாமல் வேதனைப்பட்டவளை இன்னைக்கு மன ஊக்கத்தோடு தெளிவடைய வச்சுட்டேன். அதை மாதிரி உனக்கும் நோயற்ற வாழ்வை தந்து நீ இழந்த செல்வங்களை பெற்று கடன்படாமல் வாழ வைக்கணும். வேற என்னப்பா வேணும்?
இந்தா கையில் பணம் எடுத்துட்டேன், பணம் கிடைக்கும், வருமானம் வரும், அவன் வாழ்வு பூரணமாக இருக்கும். தை மாதத்தில் கல்யாணம் நடந்துடும். போ கருப்பசாமிக்கு. அதே கோயாமுத்தூர் கடன்பட்டு பணத்தை இழந்து வேதனைப்பட்டு வந்த மகன்.
அமைதியா இருங்க, பேசக்கூடாது அண்ணா, அமைதியா இருங்க.
அதே கோயாமுத்தூர் திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்த மக்கள் முன்னால் வந்து நின்றுக்கோ. இது யாருமா திருமணம் சம்பந்தமாக கேட்டுக்கிறியா? யாருக்கு? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. நூறு தடவை கால் வந்துட்டு வா. ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். நல்ல கண்ணமுடி என்னைய பிரார்த்தனை பண்ண பார்ப்போம். உன் உள்மனதுக்குள்ள வேதனைகள் நிறைய உட்கார்ந்துருக்கு. எத்தனை வழிகளை தேடிய பின்பும் தடைகள் தான் இருக்கு, எனக்கு தெளிவு கிடைக்கவில்லையே என்ற ஒரு வருத்தம் உன் உள்ளத்தில் இருக்கு. இன்னையிலிருந்து என்னைய நீ பதினெட்டு நாட்கள் பிரார்த்தனை செய். உனக்கு வர வேண்டிய பணத்தையும் வர வச்சு உன் கடனையும் தீர்த்து தரதுக்கு வழிவகுத்து தாரேன். இந்தா வெற்றி அடைவாய். சென்று வா, வென்று வா மகனே, வென்று வா. வாழ்க. திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டோம். அடுத்து பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யாருப்பா? கோயம்புத்தூர்லேருந்து ஆ அப்படின்னு இருக்காங்க. உட்காருமா, மனம் தடுமாறாமல் உட்காரு. கற்பராயன் சுவாமி எங்கம்மா இருக்காரு?
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கு.
காலில் வந்துட்டு வாமா. ஆண்டியான் ஆறுமுகம் அம்மையப்பனை மறந்து அகிலமெல்லாம் துறந்து உட்கார். உங்கள் அண்ணனுக்கு திருமணம் நடக்கணுமா? அப்படியா? கல்யாணத்துக்கு அவன் சம்மதிக்கானா? ரொம்ப காலத்துக்கு முன்னால் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தது போய் உள்ள யார்கிட்டையோ மாட்டிக்கிட்டு முழிச்சுது.
மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணணும்னு எதிர்பார்த்து.
அதான் அது நடக்காம போய் பல வஞ்சனைகள் சூதுவாதார பாதிக்கப்பட்டுட்டான் இல்லையா? கால் வந்துட்டு வா. இப்போ உன் அண்ணனை மனதை இறக்கி கொண்டு வந்து பங்குனி உத்தரத்துக்கு உள்பட நல்ல பெண்ணாக கொண்டு வந்து அவனை கல்யாணம் முடிக்க வைக்கிறேன்.
சரி சாமி.
எல்லாம் வெற்றியாக நடக்கும். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா.
பணம் தாமதமாக இருக்குது, கொடுத்த பணம் இன்னும் திருப்பி வர மாட்டேங்குது சாமி. தொழில் வியாபாரம் நல்லா நடக்கணும் சாமி.
இந்தா பணமும் கிடைக்கும், வியாபாரம் வசியமும் ஆகும். நல்லா இருக்கு, போயிட்டு வா. கால் வந்துட்டு வரலாம். அடுத்து கோயம்புத்தூரில் கோர்ட்டு கேஸ் யாருக்கு இருக்கா? நீதிமன்றத்துக்கு என்ன வழக்கு? எஸ்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அழகான பிள்ளையை அற்புதமாக கட்டி கொடுத்து அந்த குடும்பத்தில் இப்போ அவள் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவளுடைய வாழ்க்கையில் அவள் குற்றவாளியா? இல்லை, அங்கே இருக்கிற ஒரு பெண்மணியால் தான் குற்றவாளி. அவன் மனதை சீர்திருத்தி உன் மருமகனுடைய எண்ணத்தை தெளிவாக்கி வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். நீ உட்காருமா, நீ உட்காருமா. இன்னையிலிருந்து மெல்ல மெல்ல அங்கே தகராறுகள் பிரச்சனைகள் அப்படி மறைந்து போய்விடும். மனங்குளிர்ந்த வாழ்க்கையோடு நிம்மதியாக இருக்க வைக்கிறேன். சந்தோஷமாக உங்களை சந்திக்க வைக்கிறேன்ப்பா. வெற்றி உண்டு.
வீட்டுக்காரங்க கொஞ்சம் உடம்பு சுமாராக இருக்குது.
பௌர்ணமிக்கு வரும்பொழுது இவள் உடல்நிலையை சீர்திருத்தி ஜெயிச்சு தாரேன். வெற்றி உண்டு. பக்கத்தில் வாமா, இந்தா நல்லா இருமா. வழக்கு நல்லா இருங்க. மெல்ல மெல்ல நிதானமாக போங்க, நிதானம். கருப்பசாமி, என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மனவர்த்தமாக இருக்கிறது என்று ஒருவர் கேட்கிறார். யாரப்பா அது? உன் மனைவி எங்கடா இருக்கா? என்ன வாழ்க்கை கேள்விக்குறி உனக்கு? இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமையான வாழ்வில் பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தோம். வாடா, உன் மனைவி எங்கே இருக்கா? அவ ஊரில், நீ உன் ஊரில் இருக்க. அப்படியே நில்லு, நீ காலில் வந்துட்டு வா, உட்கார். அலைப்பாயும் கடலோரம் இளமானை போலே அலையாடி உறவாடி இன்பம் காணுதே விண்ணோடும் விளையோடும் வெண்மலனே கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே. அந்த வழக்கில் உங்கள் பக்கம் சக்ஸஸாக முடிச்சு தந்தா போதுமா?
கொடுக்கலங்க சாமி.
சரி, வேற என்ன வேணும்?
பிள்ளை பிள்ளை கேட்குறேங்க. பேத்தி என் பேத்தி கேட்குறாங்க. என் பிள்ளை சரின்னு கையெழுத்து போட்டு கொடுக்குறேங்கிறாங்க. எனக்கு அதில் சம்மதம் இல்லை. பேத்தி எங்களுக்கு தான் இருக்கு.
பேத்தி அங்கேருந்து இங்கே கொண்டு வரணும்.
இப்போ வந்து கையெழுத்து வந்து பேத்தியை மருமங்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த டார்ச்சர் தாங்காம பேத்தி வந்து எங்களுக்கு வேணும்.
ஒரு குழப்பமான நிலை என்னவென்றால், நான் ஒரு பாட்டு வார்த்தைகளை விட்டேன், அதை நீ கவனிக்கலை. அலைப்பாயும் கடலோரம் இளமானை போலே உன் பிள்ளையுடைய மனசை அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சாமி. அப்படியே திருத்தி.
அப்படி அலைப்பாய்கின்றதுக்கு காரணம் வேறொரு பக்கத்தில் பாசம் பற்றி கொண்டது.
ஆமாங்க சாமி. அது
அந்த பாசத்துக்கு இந்த பிள்ளை இடைஞ்சலாக இருக்கும் என்பதற்காக கையெழுத்து போட்டு ஒப்படைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாள். ஆகையினால அவனோட வாழ வேண்டுமா இவனோட வாழ வேண்டுமா என்ற முடிவை தெளிவு பண்ணாத பட்சத்தில் இந்த விடையை எப்படி கூறுவது மகளே?
தெரியலிங்க சாமி, உங்களுக்கு தான் தெரியும்.
கால் ஒன்ட்டு வா. ஆண்மகன் வாழ்க்கை அந்து போனால் குளத்துக்குள்ளே இருக்கிற மரத்தை மாதிரி எந்த வழியிலையும் உழைப்பு கிடைக்கும், வாழ்வு கிடைக்கும். பெண்மகளுடைய வாழ்வு அந்து போனால் அவள் அனாதை மாதிரி. அதனால் அவளுக்கு துணையை தேடுவது ஒன்றும் தவறில்லை. இந்த பிள்ளையை உன் பக்கம் வைத்து உன்னால் முழுமையாக காப்பாற்றவும் முடியாது. அப்படிங்கிற தகப்பனோடு இருப்பதுதான் சாலச் சிறந்தது. மூன்று மாத கால அவகாசத்தில் தெளிவடைந்து வெற்றியை தாரேன்.
சரி, கடன் இருக்குங்க சாமி.
பொறுமையாயிரும் மகளே.
அதெல்லாம்.
பணம் தந்துட்டேன், வெற்றியாயிரும் போ. கருப்பசாமிக்கு கால் ஒன்றாடா. வீடு சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? என்னப்பா வீடு உனக்கு?
அது கடன் விஷயம், வீடு கடன் பிரச்சனை நான் வீடு வாங்குறேன்.
கடன் பிரச்சனை வீடு
வீடு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், அதை முடிக்க முடியல.
முன்னால் நீ வா. இன்னொருத்தர காலில் வந்துட்டு வாடா தம்பி. இது யாரு?
ஆமாங்க.
தாய் பராசக்தியா?
ஆமாம்.
காலில் வந்துட்டு வா. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் நான். வா தம்பிட்ட என்ன பழக்கமெல்லாம் உண்டு?
ட்ரிங்க்ஸ் அடிப்பேன்.
அது நல்ல பழக்கம் தானே, அது நல்ல பழக்கம் தானே. கை கால் நடுங்கும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்ல பழக்கம் தானே. எவ்வளோ அடிப்ப?
நான் ஒரு நாளைக்கு ஒன்று.
ஒரு புல் அடிச்சுவிடு.
இல்லை இல்லை,
குவார்ட்டரில் நாலு, காலையில் மதியம் சாயங்காலம் நைட்டில்.
ஒரு ஐயா தொழில் டிரைவர் தொழில் காலையிலலாம் அடிக்க முடியாது.
குடிக்காமல் ஓட்டவும் கூடாது, சட்டப்படி தப்புலா. தண்ணி போடாமல் கார் ஓட்டலாமா வண்டி ஓட்டலாமா? தப்புலா சட்டப்படி. என்ன ஏமலே இந்த வம்பு பண்ணி தொலையுதிய? கால் வந்துட்டுவாங்க. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன். இப்போ உன் மனைவியை எங்கே கூப்பிட்டு வர பார்ப்போம்.
மனைவி வர மாட்டேங்கிறாங்க. பொண்ணையாச்சும் கூப்பிட்டு வர மாதிரி பாருங்க.
மனைவி வர மாட்டா, பொண்ணை பற்றி கூப்பிட்டு வரணும். அப்போ உனக்கு பொண்டாட்டி வேணுங்கிற ஒரு எண்ணம் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன்னா அவங்க இல்லை,
இல்லை அவளுடைய குணமா அல்லது உன்னுடைய நிலைமையா?
அவங்க குணம்.
உன் மகன் சொல்லுது உண்மையா?
ஆமாங்க, கொஞ்சம்
மாமியா எந்த மாமியா மருமகள்கிட்ட உண்மையை சொன்னா?
நல்லா பார்த்தோம்.
ஆ
பொண்ணு சித்தி சித்தப்பா பேச்சு.
சரி, இன்னும் கொஞ்சம் காலில் வந்துட்டு வா. நீ உட்கார், வாயை திறக்காத, கடைசி வரை பேசாம உட்கார். அவளுடைய மனம் மாறுவதற்கும் அவளுடைய மனம் தவறாக கற்பனை செய்வதற்கும் நீ தான் காரணம். இப்போ அவளை வேறு திசையில் குழப்பம் பண்ணுவதற்கு ரெண்டு பேரும் காத்திருக்காங்க. அதனால் உன் பிள்ளை உன்கிட்ட வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நீ நினைக்கிற, சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிற. அந்த விஷயத்துக்கு எப்படி தெளிவாக முடிவெடுக்க முடியும் என்றால் வரக்கூடிய பங்குனி மாதம் வரை நீ பொறுமையாக இருக்கணும். அப்படி நீ பொறுமையாக இருந்தால் இறை சக்தியால் உன்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி தெளிவு பண்ணி நான் தந்துடுவேன். நீயும் என்கிட்ட குடிக்க மாட்டோம்னு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சத்தியம் பண்ணி தரணும். அப்படி பண்ணிட்டேன்னா உன் வாழ்க்கை செம்மையாயாச்சு, பிள்ளை குட்டி மனைவி மக்களோடு ஒன்று சேர்ந்தாச்சு. சரிண்ணா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாப்பா ஜெயிச்சு தரேன். முடி வாப்பா, கால் வந்துட்டு வா. வாமா வா. யாருக்கோ போலீஸ் விசாரணை இடையில ஏற்பட்டுச்சான். யாருக்கு அது? யாருக்குடா? என்ன விசாரணை? ஏன் கெட்டிக்காரனா இருக்கியே, தங்க பிள்ளை என்னப்பா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வாலிப முறுக்கு என்னல உனக்கு? கடலை முறுக்கு கழுவி போட்டிருக்கேன், நெய் முறுக்கு கழுவி போட்டிருக்கேன், வாலிப முறுக்கு ஓ மூணு தான் கழுவி போட்டிருக்கேன்டா. உன்னுடைய கட் முருகா இல்லைப்பா, முருகப்பெருமான் வாரார, எங்கடா இருக்காரு?
முருகன் கருப்பாக இருக்க ஏற்ற மாதிரி ஏற்ற மாதிரி அம்மன் இருக்குது.
முருகப்பெருமானுடைய அருளாசி உனக்கு வந்திருக்கு, அதனால தான் கூப்பிட்டேன், மயிலோடு வருகிறார். உன் வீடு விற்ற உடனே முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிடு. வீடு வாங்க போறியா?
வாங்கி டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து அஞ்சு மாதம் முடியுது சாமி. இப்போ முடிய போகுது.
பொறுமையாயிருடா. வரக்கூடிய தை மாதம் இருபதாம் தேதி உனக்கு அக்ரிமெண்ட்டு செட்டில் ஆயிரும்.
டைம் அவங்க இப்போ இப்போ காலி பண்ண இப்போ வேணுங்கிறாங்களா சாமி?
கால் வந்துட்டு வா. வேண்டாம்னு சொ உன்னைய வேண்டாம்னு சொல்கிறாங்களா?
இல்லை சாமி, ஒரு டைம் முடிஞ்சிச்சு. அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் எழுதி டைம் முடிஞ்சிச்சு. இப்போ
அவங்கள மீண்டும் சம்மதிக்க வச்சு வாங்கி தந்தால் போதுமா? இந்தா சம்மதிச்சாச்சு. தை மாதம் வர டைம் இருக்குது.
இப்போ கடன் இருக்கு.
இந்தா தீர்ந்து போச்சு. நல்லா இருக்கு. கால் வந்துட்டு வா தம்பி. அடிதடி எஃப்ஐஆர் போட்டாச்சா? ஏ யாருது? உன் தம்பியா? ம் சரி, உன் தம்பியான்னு. அது யார் கூட பிறந்த அண்ணனா? புழுனி பையல அவன் தம்பின்னு சொல்லி பக்கத்தில் இருந்து உட்கார்தான்.
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா?
இல்லை சாமி, பஞ்சாயத்து
முடிஞ்சு போச்சு. சரி, கால் வந்துட்டு வா. நீ உட்கார்ப்பா. யோக்கியம் வரான், செம்பை தூக்கி வீட்டுக்குள்ளே வைங்க. என்னடா வேணும் உனக்கு?
அடுத்தடுத்து தொழில் நஷ்டமாயிட்டே இருக்குது சாமி. ரெண்டு தொழில் முடிஞ்சு
என்ன தொழில் பார்க்கான் தம்பி?
இப்போது கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேங்க.
என்ன கம்பெனி?
ஐடியில் இருந்தேன் சாமி.
கண்ணை மூடு. வேலை பார்க்குறதோடு நிறுத்தாமல் தவறான மெசேஜ் எல்லாம் கொடுக்கக்கூடாடா. ஏய் புரியுதா? அதெல்லாம் கொஞ்சம் தப்பாக நடக்கும், கவலைப்படக்கூடாது. நீ ஃபாரின் போகக்கூடிய சூழ்நிலை வருதே,
வந்துச்சு சாமி, வந்து போக முடியாமல் போயிடுச்சு.
அடுத்த சூழ்நிலையில் உன்னை போக வைக்கிறேன். இந்தியாவில் உனக்கு இடம் இல்லை, ஒரு மூணு வருஷம் வெளிநாட்டில் இருந்து வா. அப்போ தான் உனக்கு பணத்தை பற்றியும் சம்பாத்தியத்தை பற்றியும் தெளிவு கிடைக்கும். அந்த பாக்கியத்தை நான் தந்துட்டேன், தடையில்லாமல் நடக்கும். போயிட்டு வா. இந்தா நல்லா இருடா. வாண்ணே, இந்தாண்ணே, அண்ணன் தானே நீ? என்ன எனக்கு அண்ணனா அவனுக்கு அண்ணனா? நல்லா இரு.
உங்களுக்கு சாமிக்கு அடிமை தானே.
சரி, சந்தோஷமா இரு. நல்லா இரு.
தொழில் நல்லா வரணும். அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
இந்தா நல்லா இரு, எல்லாம் நல்லா இரும். தைரியமாக இருப்பா. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. சரக்கூட வாங்கடா, சும்மா வந்துடாது. பீர் அடிக்கிறியே அது வேண்டாம் எனக்கு, ஏன்னு கொண்டு வா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் வீட்டுக்காரருடைய மனநிலைகள் நிம்மதி அடையணும், அவருக்கு தொழிலும் சரியாகணும்னு கேட்டு வந்தது யாரு? வாமா வா. எண்ணாத எண்ணமும் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குதே, எந்த நுள்ளும் துள்ளி விளையாடுவதும் ஏனோ. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்னப்பா
நரம்பு தளர்ச்சி சாமி.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக சனி பகவானுடைய கோட்டம், மனவேதனை இவைகள்லாம் இருக்கும். ஒரு பக்கத்து காதுக்கு கீழே கழுத்து சம்பந்தமான நரம்பில் வலியும் வேதனையும் தோன்றும். இவைகளெல்லாம் கிரகங்களால் ஆனதே தவிர செய்வன வேன கோளாறால் நடந்த விஷயம் அல்ல. அதனால் இப்பொழுது கொஞ்சம் கடன்களும் தொழிலில்லாத மனவேதனையும் நடந்து நீங்கள் துயரப்பட்டிருக்கீங்க. இந்த நிலைகளிலிருந்து மாறுமான்னு கேட்டேன். கொஞ்சம் கண்ண முடுங்க, சனி பகவான்கிட்ட வர வாங்கி உங்களை காப்பாற்றுறேன். பகவானே இந்தாப்பா, இன்னையிலிருந்து நோய் விலகும், ஆயுள் பெருகும், செல்வங்கள் கூடும், தொழில் வளம் பெருகும்.
சரி சார், சரி சார்.
ஜெயிச்சு வாங்க. சரி, நல்லா இருக்கும்.
இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் சார்.
இனிமேல் இல்லைங்கிறதுக்கு தான் இன்னையிலிருந்து அந்த வாக்கு சொல்லியிருக்கேன். வெற்றியாக நடக்கும். சென்று வரும். அடுத்து பேசுவோம். காது கேட்கலப்பா, திடீர்னு என்னென்னு தெரியலப்பா. கோயம்புத்தூர்லாம் போய் உட்காருங்க, வாரேன். உட்காருங்க, வாரேன். இன்றைக்கி வேலைக்கிழமை உத்தரவு இவ்வளவு தான். நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்காக உத்தரவு வந்து.